இருபத்தொன்று அன்று மகளிர் ஆர்ப்பாட்டம் கோவை மாவட்டத்தில் ஈசாவை எதிர்த்து போராடினோம். அதை ஈசா ஆஹ், ஈசா மடத்தினை சேர்ந்தவர்கள் பொய்யான த தகவலை கம்யூனிஸ்டோடு சேர்ந்து நாங்கள் போராடியதாக தப்பான நியூஸை அறிவித்திருக்கார்கள். இது முற்றிலும் தவறான நியூஸு. நாங்கள் எங்களுடைய ஆஹ், சமூக நீதி அமைப்பு சாரா தொழிற்சங்கம் சார்பாக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து அனைத்து தூய்மை பணியாளர்களும் பாதுகாவலரும் நாங்கள் சென்றிருந்தோம் அந்த போராட்டத்துக்கு. ஆனால் ஈசா அத்தனையும் முற்றிலும் பொய்யான தகவலை, எங்களுக்கு தெரியாத திருட்டு வீடியோ எடுத்து அவர்கள் பொய்யான தகவலை கம்யூனிஸ்டோடு சேர்ந்து வந்தோம் அப்படின்னு த- தவறான அஹ், செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறானது. வன்மையாக ஈசா மையத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். ஈசாவை எதிர்த்து போராட்டம் நடத்திய போது நாங்கள் அங்கிருந்த வனத்துகளை அழித்து, அந்த ஈசா சேவை ஈசா நிறுவனம் வன க விலங்குகளை அழித்து அங்கு வரும் மக்கள்களை துன்புறுத்தி இதை எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம். ஆனால் சாமியை எதிர்த்து நாங்கள் போராடவில்லை. ஈசா நிறுவனத்தை வன்மையாக கண்டித்து அஹ், நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். இதை எப்பவுமே நாங்கள் வந்து ஈசாவை எதிர்த்து தான் நாங்கள் போராடுறோம், கடவுளை எதிர்த்து அல்ல. அந்த வன விலங்குகளை அழிப்பதும் மக்கள்களை பாலிய துன்புறுத்தலுக்கு ஏற்படுத்திய அந்த ஈசாவை கண்டித்தும் ஏ- நாங்கள் வந்து வன்மையாக எதிர்க்கிறோம். நாங்கள் வந்து கடவுளை எதிர்க்கல. ஆனால் அந்த உள்ள நிர்வாகங்கள் வனவிலங்குகளை அழித்து ம ம- மலைகளை குடைந்து ஏகப்பட்ட சொத்துக்களை அபகரித்து அரசாங்க ஊழியர்களை கைக்குள் போட்டு இவர் ஈசா வந்து தனி ராஜ்யமாக நடத்துறதை தான் வன்மையாக கண்டிக்கிறோம். இது போல செயல்களை இன்னும் தவறான சித்தரித்து எங்கள் மேலும் பழி சுமத்தினால் இதுக்கு நாங்கள் அஞ்ச போவதில்லை. முற்றிலும் தவறான இது. நாங்கள் வன்மையாக அனைத்து தூய்மை பணியாளர்களும் திருப்பூர் மாவட்டம் சமூக நீதி கட்சியின் தலைவர் ஐயா நா பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் ஏற்ப ஏற்படுத்தி நடத்திய கிரிஜா மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் களங்கப்படுத்துவதாக ஈசா எங்களை புறமுதுகு பக்கம் போட்டா எடுத்து எங்களை ஆ, கேவலமாக சித்தரித்து இந்த நியூஸை போட்டதுக்கு வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம்.